வணக்கம், ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே அரசு அமைவதால் நல்லாட்சி உறுதி செய்யப்படுவதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்ப எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. தேசிய தேர்வு முகமை புதிய பதவிகளுடன் சீரமைக்க மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் மழை வெள்ள பயிர் சேத கணக்கீட்டு பணிகளை இன்று முடிக்க மாநில அமைச்சர் திரு MRK Panneerselvam அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். உலக செஸ் சாம்பியன் குகேஷிற்கு தமிழக அரசின் பாராட்டு விழா இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திரமோடி ராஜஸ்தானில் 46,300 கோடி ரூபாய் மதிப்பிலான 24 வளர்ச்சி திட்டங்களை இன்று தொடங்கி வைத்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே அரசு ஆட்சி புரிவதன் மூலம் நல்லாட்சி உறுதி செய்யப்படுவதாக குறிப்பிட்டார். பெருந்திரளான பொதுமக்களின் ஆதரவு பாரதிய ஜனதா கட்சிக்கு உள்ளதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கடந்த 60 ஆண்டுகளில் இல்லாத அளவாக மத்தியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சி அமைக்க மக்கள் வாய்ப்பளித்தது குறித்து பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் பிஜேபி தொடர்ந்து இரண்டாவது முறையாகவும் ஹரியானாவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாகவும் ஆட்சி அமைத்ததை சுட்டிக்காட்டிய அவர், இதன் மூலம் மக்களின் ஆதரவு புலப்படுவதாக குறிப்பிட்டார். பாரதிய ஜனதா கட்சியின் கடின உழைப்பே இந்த வெற்றிக்கு காரணம் என்றும் அவர் எடுத்துரைத்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகள் இன்று தொடங்கின. இதற்கான தீர்மானத்தை சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் மக்களவையில் முன்மொழிந்தார். ஆரம்ப நிலையிலேயே காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாடி, சிவசேனா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. அரசியல் சாசன அமைப்பின் அடிப்படை கட்டமைப்பின் மீது நடத்தப்படும் தாக்குதல் இது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்விற்கு இம்மசோதாக்கள் அனுப்பப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்தன. இதனையடுத்து இம்மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்புவதற்கான வாக்கெடுப்பு தற்போது நடைபெற்று வருகிறது. முன்னதாக புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நம் நாட்டிற்கு இன்றியமையாதது என்று குறிப்பிட்டார். தேச மக்களுக்கு சேவையாற்றவே தேர்தல்கள் நடத்தப்படுவதாக அவர் கூறினார். இந்த மசோதாவை எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பது குறித்து கூறிய அமைச்சர், சுதந்திரத்திற்கு பின்னர் 20 ஆண்டுகள் ஒரே தேர்தல் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டதை சுட்டிக்காட்டினார். 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள உயர்கல்வி சேர்க்கை நுழைவுத் தேர்வுகளின் செயலாக்கத்தில் தேசிய தேர்வு முகமை தனி கவனம் செலுத்தும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார்.
புதுடெல்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், 10 புதிய பதவிகள் உருவாக்கப்பட்டு தேசிய தேர்வு முகமையை மறுசீரமைக்க மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக கூறினார். நீட் இளநிலை மருத்துவ தேர்வை இணையதளம் வாயிலாகவா அல்லது எழுத்து வடிவில் நடத்துவதா என்பது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். எதிர்காலங்களில் கணினி மற்றும் தொழில்நுட்ப அடிப்படையிலான தேர்வுகளை நடத்துவதை அரசு நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் கூறினார். கடந்த 8 ஆண்டுகளில் கல்வித்துறையை மேம்படுத்துவதற்கான மத்திய அரசின் முயற்சிகளையும் அமைச்சர் எடுத்துரைத்தார். விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க 6 அம்ச நிலைப்பாட்டை அரசு வகுத்திருப்பதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். மக்களவையில் இன்று கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், உற்பத்தி பெருக்கம், செலவினம் குறைத்தல், குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதி செய்தல், பேரிடர் மேலாண்மைக்கான இழப்பீடு, வேளாண் பரவலாக்கல், இயற்கை வேளாண்மையை ஊக்குவிப்பது ஆகியவை இவை என்று குறிப்பிட்டார். வேளாண்மைக்காக அரசு மேற்கொண்டு வரும் சிறப்பு முயற்சிகளால் விவசாயிகளின் வருவாய் தற்போது மாதம் ஒன்றுக்கு 10,218 ரூபாயாக அதிகரித்திருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். விவசாயிகளுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் வேளாண் கடன் வழங்கப்படுவதாகவும் மானிய விலையில் உரங்கள் அளிக்கப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மாநிலங்களவையில் 75வது ஆண்டு அரசியல் சாசன அமைப்பு மீதான சிறப்பு விவாதத்திற்கு இன்று பதிலளிக்கிறார். முன்னதாக இன்று காலை இந்த விவாதத்தின் மீது பேசிய மத்திய அமைச்சர் திரு JP Nadda, ஜனநாயகத்தின் தாயாக இந்தியா திகழ்கிறது என்று கூறினார். ஜனநாயகம் என்பது சுதந்திரம், சமத்துவம், உள்ளடக்கம் என்று கூறிய அவர், இந்தியா தனது குடிமக்களுக்கு மதிப்புடன் கூடிய வாழ்வை உறுதி செய்திருப்பதாக எடுத்துரைத்தார். நாட்டிலேயே 3வது பெரிய ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி நாடாக இந்தியா திகழ்கிறது என்று மத்திய மின்னணுத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ஊடகத்தில் வெளியான செய்தியை மேற்கோள் காட்டி தமது சமூக வலைதள பதிவில் இதை பகிர்ந்துள்ள அமைச்சர், சென்ற மாதம் மட்டும் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி 20,000 கோடி ரூபாயை தாண்டி இருப்பதாக எடுத்துரைத்தார். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் வெற்றி இது என்று அமைச்சர் பெருமிதம் வெளியிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் மழை வெள்ள பயிர் சேத பரப்பு கணக்கீட்டு பணிகளை இன்று முடிக்க மாநில வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். மாநில பேரிடர் நிவாரண தொகுதியை விவசாயிகளுக்கு விரைவாக பெற்றுத்தரும் வகையில் உரிய கருத்துருவை அரசுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். ஆரோக்கியமான உடல் நலமே வளமான தேசத்தை உருவாக்கும் என்று மத்திய விளையாட்டு இளைஞர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மான்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுடெல்லியில் ஃபிட் இந்தியா சைக்கிளிங் நிகழ்வை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், இதன் மூலம் சுகாதாரம் மற்றும் பசுமையான இந்தியாவை விழிப்புணர்வுடன் மேம்படுத்தி காற்று மாசை குறைக்க முடியும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னை ஓமாந்தூரார் பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை அருகே 5.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட காப்டெக்ஸ் புதிய விற்பனை நிலையத்தை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று திறந்து வைத்துள்ளார். பொங்கல் சிறப்பு தள்ளுபடி விற்பனையையும் துவக்கி வைத்தார். உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷிற்கு சென்னையில் இன்று பாராட்டு விழா நடைபெறுகிறது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலைமையில் இவ்விழா நடைபெறுகிறது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து அதே பகுதியில் நிலவுவதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவிக்கிறார்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றும் அதே பகுதிகளில் நீடிக்கிறது.
இது அடுத்த 2 தினங்களில் மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
திருச்சி மாவட்டத்தில் அண்மை மழை வெள்ள கணக்கீட்டு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் முழு சேத விவரங்கள் தெரிய வரும் என்றும் ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் கூறியுள்ளார்.
ஃப்ளட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மழை அளவு வந்து கடந்த 2 நாட்களில் கொஞ்சம் அதிகமாக இருந்த காரணத்தினால இனண்டேஷன்ஸ் இருக்கு. வயல்வெளியில் எவ்வளவு தண்ணீர் தேங்கி இருக்கிறது அப்படிங்கிற ப்ரிலிமினரி ரிப்போர்ட் எடுக்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 6000 ஹெக்டேர் வந்து ப்ரிலிமினரியாக எடுத்திருக்காங்க. பட் பாதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத இன்டெப்த்தாக வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஆக்சுவலாக பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஃபிகர் வரும்.
வானிலை ஆய்வு மைய முன்னெச்சரிக்கையால் தூத்துக்குடியில் விசைப்படகு மீனவர்கள் இன்று கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை என்று எமது செய்தியாளர் கூறுகிறார்.
தென் தமிழக கடலோர பகுதிகள், குறிப்பாக மன்னார் வளைகுடா அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் வேம்பார் முதல் பெரியதாழை வரை உள்ள விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. இதன் காரணமாக நூற்றுக்கணக்கான படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லட்சுமணன்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து அறுபடை வீடுகளுக்கு மூத்த குடிமக்களுக்கான ஆன்மீக சுற்றுலா பயணம் இன்று தொடங்கியது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் நாளை நடைபெறுவதால் பொதுமக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் டாக்டர் உமா கேட்டுக்கொண்டுள்ளார். சேலம் விருத்தாச்சலம் ரயில்வே சாலையில் தற்காலிக பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை தற்காலிகமாக அப்பகுதியில் ரயில்வே கேட் மூடப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கோவை மற்றும் நாகை மாவட்டங்களில் நேரு யுவகேந்திரா சார்பிலான இளையோர் திருவிழா நிகழ்ச்சியில் ஏராளமான கல்லூரி மாணாக்கர் இன்று பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. திருப்பத்தூர் மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் விழிப்புணர்வு பேரணியை ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டத்தில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான திருக்குறள் வினாடி வினா போட்டிகள் வரும் 21ஆம் தேதி நடைபெற உள்ளதால் வரும் 20ஆம் தேதி மாலைக்குள் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்குமாறு ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு நேரங்களில் குடியிருப்புகளை சேதம் செய்து வரும் ஆண் யானையை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர், சேரம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அண்மை காலமாக புல்லட் ராஜா என்கிற காட்டு யானை ஒன்று பகல் நேரங்களில் தேயிலை தோட்டங்களில் பதுங்கியிருப்பதும் இரவு நேரங்களில் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து வீடுகளை சேதம் செய்தும் வருகிறது. இந்த காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் வனத்துறையினர் தனிக்குழு அமைத்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் யானை விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் யானையின் நடமாட்டத்தை 24 மணி நேரமும் கண்காணித்து வருகின்றனர். உதகையிலிருந்து சரவணன்.
பிரிஸ்பனில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் கோப்பை மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாள் ஆட்ட நேர இறுதியில் இன்று இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 9 விக்கெட் இழப்பிற்கு 252 ரன் எடுத்து ஃபாலோ ஆனை தவிர்த்துள்ளது. ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் 445. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே அரசு அமைவதால் நல்லாட்சி உறுதி செய்யப்படுவதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்ப எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன.
தேசிய தேர்வு முகமை புதிய பதவிகளுடன் சீரமைக்க மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் மழை வெள்ள பயிர் சேத கணக்கீட்டு பணிகளை இன்று முடிக்க மாநில அமைச்சர் திரு MRK Panneerselvam அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். உலக செஸ் சாம்பியன் குகேஷிற்கு தமிழக அரசின் பாராட்டு விழா இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.